ஒய்ஃப் சண்டை போட்டால் ஒரே கேள்வி கரெக்டாக கேட்பா, உங்களுக்கு நான் முக்கியமா அம்மா முக்கியமா? சில லூசு உணர்ச்சி வசப்பட்டு அம்மானுவான். அத்தனை நாள்லேருந்து அம்மாவுக்கும் சோறு கிடைக்காது, உனக்கும் கிடைக்காது. அப்படி சொல்லக்கூடாது. அறிவுபூர்வமாக யோசிக்கணும். அம்மா முக்கியமா நான் முக்கியமா, விடு இன்னும் கொஞ்ச நாள் தானே அப்படின்னு சொல்லிடணும். அவள் அமைதியாயிடுவான். ஆனால் கொஞ்ச நாள் யாருக்குன்னு சொல்லக்கூடாது. அதுதான் புத்தால். அது மாதிரி
வயித்தெரிச்சல் பிடிச்சவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க பாருங்களேன். ஆறு அடிச்சு எப்படி சிக்க கொஞ்ச நாள் தான் அப்படின்னு எவ்வளவு ஆறுதல் அடைகிறாங்க பாருங்க.
இல்லை, அது சொல்லணும் சார். அது யாருக்கு யாருக்குன்றத சொல்லக்கூடாது. அதுதான் புத்தால்தான். நிறைய பேருக்கு அது தெரில. ஜோக் அடிக்கிறேன்னு பேர் வழின்னு வீட்டுக்குள்ளே ஜோக் அடிக்கிறதுல ஆஃபீஸில் டைபிஸ்ட் அடிக்கணும், வீட்டுக்குள்ளே ஜோக் அடிக்கக்கூடாது.
இல்லாட்டி இந்த மாதிரி பட்டிமன்றத்தில் அடிச்சு போயின்னு இருக்கும்.
புரியாது. இல்லை, அது முதல்ல அது ஜோக்குன்னு புரியாதுங்க, சீரியஸாக எடுத்துப்பாங்க. சார், இந்த நான் ஸ்கூட்டர் தான் வச்சுருக்கேன் சார், ஆக்டிவா. இந்த ஸ்கூட்டருக்காரன் என்ன பண்ணுறான், மொத்தமாக அந்த இன்ஜினை பின்னால் வச்சிடறான். பைக்கில் முன்னால் இருக்கும், பின்னாடி வச்சிடறான். சரியா? ஸ்கூட்டர் தான் வச்சுருக்கேன். ஒய்ஃபு ஏறுறாங்க. இல்லை என்ன ஆகும், ஏற்கனவே 35 கிலோ என்ஜினு, இது ஒரு அரிசி மூட்டை 75 கிலோ, 105 கிலோ. என்ன பார்த்தீங்களா எப்படி இருக்கேன்னு? ஆ? நம்ம ஊரில் ஃபுல்லாக பிரிட்ஜு, பிரிட்ஜு ஃபுல்லாக காரு, ரோடு ஃபுல்லாக போட்டு, ஒன்றும் புரியல. ஆ?
கரெக்டா போட்டீங்களே.
ஒன்றும் பண்ண முடியல நமக்கு. அவ ஏறி உட்கார்ந்தவொடனே நாட்டு மானு. ஆமாங்க, வெயிட்டு ஃபுல்லாக பின்னால் இருக்குதுங்க, நம்மளும் ஒல்லியாகிறோம். நாட்டிக்கு போன்னு அப்படியே. அதுவும் அந்த பின்னால் உட்கார்ற லேடிஸ் இருக்காங்களே, ஒய்ஃப்.